நம்ம ஐயனாரை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்திய சமூகம் சாதிய கட்டமைப்பால் ஆன சமூகம். அந்த சாதியை பயன்படுத்தி மக்களை அடிமைப்படுத்துறதுக்காக ஆரியர்கள் உருவாக்குன வேதங்களுக்கு எதிராக நம்ம இந்தியாவில் உருவான சமயங்கள் தான் புத்திசம், ஜெயினிசம். இந்த புத்திசத்தை உருவாக்குனவர் புத்தர், ஜெயினிசத்தை உருவாக்குனவர் மகாவீரர். இவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்த அதே காலகட்டத்தில் நம்ம தமிழ்நாட்டில் ஆரியர்கள் உருவாக்குன வேதங்களுக்கு எதிராக மற்கலி கோசாலர் அப்படிங்கிற தமிழர் ஆசிவகம் அப்படிங்கிற சமயத்தை உருவாக்குறாரு. மற்கலி கோசாலர் மட்டும் உருவாக்கல, அவர் தலைமையில அவர் உட்பட ஏழு தமிழறிஞர்கள் ஒன்னா சேர்ந்து ஆசிவகம் அப்படிங்கிற சமயத்தை உருவாக்குறாங்க. இந்த மற்கலி கோசாலரை தான் இன்னைக்கு நம்ம ஐயனாரா வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், மற்கலி கோசாலர் தான் ஐயனார் அப்படின்னா அப்ப ஐயனார் கோயில்ல ஐயனார் கூட இருக்கிற பூர்ணாதேவி, புஷ்கலாதேவி இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், அந்த பூர்ணாதேவியும் புஷ்கலாதேவியும் ஐயனாரோட மனைவிகள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல. ஆனால் அதுதான் கிடையாது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க ரெண்டு பேரும் பெண் தெய்வங்களே இல்லை, அவங்க ரெண்டு பேரும் ஆண் தெய்வங்கள். அந்த ஆண் தெய்வங்கள் எதுக்காக ஐயனார் கூட இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வரும்ல, அதுக்கான பதில நான் அந்த வீடியோ சொல்றேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்க.